ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த Margali மாதம் திருவெம்பாவை பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திருவெம்பாவை பாடல் ஐந்து மற்றும் அதனுடைய விளக்கம். பாடல் பார்க்கலாமா? மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள புக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரீ கடைத்திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறிவான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இப்போ நம்ம விளக்கம் பார்க்கலாமா? நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்து சென்றும் அவரது உச்சியையும் பாதத்தையும் காண முடியாத பெருமையை உடைய மலைவடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாயே. நம்மால் மட்டுமல்லக, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவரை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவரை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவா என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகர பெண்கள். கடவுளா, அவரை எனக்கு தெரியாதா? அவரை நான் நான் தினமும் பார்க்கிறேனே. தினமும் கோயிலுக்கு போக வேண்டும் என்று கட்டாயமா என்ன? புதிதாக அவரிடம் என்ன காணப்போகிறோம்? வருடந்தோறும் வருகின்ற மார்கழிதானே, கட்டாயம் காலையில் எழ வேண்டுமா என்ன என்று விதண்டாவாதம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள்தான். அதுபோலதான் தோழியின் நிலை இருக்கிறது. இந்த அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்துச் சொல்கிறார்கள் சக தோழியர்கள்.